கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான தேவ பிள்ளைகளுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நம் ஆண்டவர் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லவருங்க. ஒவ்வொரு நாட்களும் அவரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தேவன் கிருபையாய் நமக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாளில் ஒரு அழகான வேத சத்தியத்தை தியானிக்க போகிறோம். நன்றாய் கவனியுங்கள். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கத்தோலிக்க பொதுமொழி பெயர்ப்பில் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் அது 7ஆம் வசனமாய் இருக்கிறது. ஸோ இந்த வார்த்தைகளை நன்றாய் நீங்கள் கவனியுங்கள். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நாம் நடக்கின்றோம். நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலேயே நாம் வாழும்படியாக தேவனாகிய கர்த்தர் நமக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கும்படியான ஒரு அனுபவம் நமக்கு தேவை என்பதை இந்த வார்த்தை பவுல் வழியாக நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. ஆவியானவர் ரொம்ப அழகாய் சொல்லிக் கொடுக்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் கண்கள் பார்க்கிற பார்வையின்படி நீங்கள் வாழாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். உங்களுக்குள் இருக்கிற தேவ மகிமை உணர்ந்தவர்களாய் விசுவாசித்து நீங்கள் வாழ பழகிக் கொள்ளுங்கள் என்று ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம். இந்த வார்த்தை நான் மீண்டும் ஆழமாய் நான் அழுத்தி சொல்லுகிறேன். காண்பவற்றின் வழியாக வாழாதபடிக்கு காணாத தெய்வத்தினுடைய மகிமையை நாம் காணும்படியாக விசுவாசத்திலே வாழ தேவன் அன்போடு நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். விசுவாசம் ஒன்று உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் இருக்கிறது. விசுவாசித்த ஒரு மனிதன் வாழ்க்கையை நடத்துகிற பொழுது தெய்வத்தை விசுவாசித்து என் தேவன் நல்லவர் ஐயா, என் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர் என்று ஆண்டவரை விசுவாசித்து ஒரு மனிதன் நடக்க பழகுகிற பொழுது அவன் வாழ்விலே சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே அது நடக்கிறதா இருக்கிறது. இந்த வார்த்தை கால் ஆவியான் பேசினாருங்க, தரிசித்து நடவாமல். இந்த வார்த்தை நல்ல கவனிங்க. அழகாய் இதை குறித்து நான் தியானிக்கின்ற பொழுது ஒரு வார்த்தை ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். கண் போன போக்கிலே கால் போகலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை வந்ததுங்க. நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. கண் போன போக்கிலே கால்கள் போகலாமா? இன்னைக்கு கண் போன போக்கிலே நம்முடைய கால்கள் நடக்கின்றபடியினால கர்த்தரின் சமாதானத்தையும் கர்த்தரின் ஆசீர்வாதங்களை காண முடியாதபடிக்கு என் சுயம் எதை எதையெல்லாம் யோசிக்கிறதோ, என் சுயத்தில் எதை எதெல்லாம் பார்க்கிறேனோ அவை அனைத்தும் தெய்வத்தினுடைய சமாதானத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு தடையாக இருக்கிறது. இப்ப கண் போன போக்கு, இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. நீங்க சில நேரங்களில் இந்த உலகம் காண்பிக்கிற காரியங்களை முன்வைத்து நம்ம ஓடிக்கொண்டே இருப்போங்க. உலகத்துல போட்டி போட்டு ஓடிக்கொண்டே இருப்போம். இந்த உலகம் எல்லாவற்றையும் அப்படியே பில்டப் பண்ணி நம்ம காண்பிக்கும். நீ அப்படி இருந்தாதான் உயர முடியும், இப்படி இருந்தாதான் உயர முடியும், இந்த படிப்பு படித்தால் எங்கேயோ போயிருவேன், இந்த காரியம் செய்து எங்கேயோ போயிருவேன்னு சொல்லி கடினமான காரியங்களை முன்வைத்து அந்த கடினமான பாதையில எவ்வளவு செலவு செய்தாலும் பரவாயில்லை என்று அந்த கடினமான பாதையை நம்ப வைத்து நம்மை முழுக்க முழுக்க ஏமாற்றுகிறதை பார்க்க முடிகிறது. நம்ம அதைத்தான் போட்டி போடுறோம் இன்னைக்கு. நீங்க நல்லா கவனிங்களேன். ஒரு ரிசல்ட் ஒரு ஸ்கூலுக்கு வருதுன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த ஸ்கூல்ல 100% ரிசல்ட் வருகிறது. அந்த ஸ்கூல்ல இப்படி இருக்கிறதுன்னு சொல்லி அந்த ஸ்கூல்ல சில விளம்பரங்கள் வருகிற பொழுது அதை நம்பி போய் நம்ம உள்ளுக்குள்ள போய் நுழையிறோம். ஆனா என் பிள்ளைக்குள்ள கர்த்தர் மகிமையான ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்பதை நம்ம நம்புறோமானா நம்ப முடியல. ஏன்னா அதை காணக்கூடாமல் இருக்கிறோம் பாருங்களேன், பார்க்க முடியல. நம்முடைய பிள்ளைகள்கிட்ட பார்க்கறதுல என்னது? விளையாட்டை பார்க்கிறோம், பிள்ளைங்கள்ட்ட சேட்டையை பார்க்கிறோம். அந்த பிள்ளை என்னத்தையோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கு, என்னத்தையோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறது. அதனால இங்க போய் தள்ளுனா பிள்ளை சரியாயிரும் என்று சொல்லி எங்கோ ஒரு இடத்துல விளம்பரங்களை பார்த்து கொண்டு தள்ளி விடுகிறோம். இன்னைக்கு 2.5 வயசுல பிள்ளைகள் தூக்கி தள்ளிடுறது. அன்னைக்கு 2.5 வயசுல குடும்பத்தை விட்டு பிள்ளை பிரிக்கப்படுகிறது. விளையாடுகிற வயசுல அந்த பிள்ளை பாருங்களேன், அது போய் அடிமையாக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க? அறிவு வளரட்டும் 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 வளரட்டும். உலகம் காட்டுகிற அந்த மாய்மாலமான காரியத்தை நம்பி நம்ம ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம், சமாதானத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். அப்படி கேட்கலாம், அப்ப படிக்கவே கூடாதா? அடிக்கடி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறது, உலகத்தோடு தானே பிரதர் போட்டி போட்டு ஆகணும். உலகம் காண்பிக்கிற அனைத்துமே நம்ம வந்து நல்லதுக்கு தானே காண்பிக்கிறது. நீங்க முதல்ல ஒண்ணு யோசிக்கணும், தேவன் காண்பிக்கிற விஷயங்கள் என்னென்ன இருக்கிறது, தேவன் நமக்கு என்னென்ன காரியங்களை வைத்திருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை நீ யோசித்து பாருங்களேன். காணாத ஒன்றை நாம விசுவாசத்தில் பெற்றுக்கொள்ளும்படியாக. உதாரணத்துக்கு சொல்லுகிற, சரீரத்துல ஒரு பலவீனம் இருக்கிறது, ஒரு வியாதி இருக்கிறது, அதை கண்ணால கண்டு நம்ம அதை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவான வியாதின்னு வைத்துக் கொள்ளுங்களேன், மரணத்துக்கு ஏதுவான வியாதின்னு வைத்துக் கொள்ளுங்க. மருத்துவம் சொல்லிவிட்டது, உலகம் சொல்லிவிட்டது, ஏன் நமக்கே தெரிகிறது. ஏன்னா பார்வைக்கு அப்படி நம்ம நிறைய பார்த்து பார்த்து பழகினதுனால இது போய் சேர்ந்துரும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி விடுகிறோம். இது மரணத்துக்கு ஏதுவாக தான் இருக்கிறதுனால ஆண்டவரே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு நீங்கள் அநேகர் ஜெபிக்கின்ற காரியங்களை பார்க்குறோம். இது வந்து தேராது அப்படின்னு முடிவு பண்ணிடுறோம். இதை பார்க்கிறத அப்படி நம்ம என்ன செய்கிறோம்னா அக்செப்ட் பண்ணுகிறோம். கண்ணால் காண்கிறத அக்செப்ட் பண்ணுகிறோம். ஆனால் காணாத ஒன்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மரண பள்ளத்தாக்காய் இருந்தாலும் தேவனை கர்த்தர் தப்புவிக்க வல்லமை உள்ளவர் என்பதை அது காண்பித்துக் கொடுக்கிற அந்த காணக்கூடாத ஒன்று இருக்கு பாருங்களேன், சுகம். அதை தேவன் விசுவாசத்தினாலே நமக்கு தரும்படியாய் இவ்வுலகத்தில் அன்பு கூர்ந்தார். காணக்கூடாத ஒன்றை, காண முடியாத ஒன்றை, உலகமே காண முடியாத ஒன்றை, உலகத்தின் பார்வைக்கு காண முடியாத ஒன்றை கர்த்தர் நமக்காய் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து அதை பெற்றுக்கொள்வதுதான் விசுவாசம்.
அதை விசுவாசத்தில் நான் பெற்றுக்கொள்ள முடியும். 1,00,000 பேர் ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க, ஒரே ஒரு ஆள் செலக்ட் பண்ணப்படுகிறான். 1 லட்சத்துல ஒரு ஆள் அப்படின்னா, ஏ அப்பா 1 லட்சத்துல ஒரு ஆளா, அப்ப நமக்கெல்லாம் எங்க கிடைக்க போகுது அப்படின்னு போகும்போதே முடிவு பண்ணி, சரி போய் என்னத்தையோ அந்த கூட்டத்தில் போய் அட்டன் பண்ணிட்டு வருவோம் அப்படின்ட்டு நம்ம போகிறதுனால அந்த வேலை கிடைக்காமல் நம்ம பின்வாங்கி வருகிறோம் பாருங்களேன். அதே நேரத்தில் 1 லட்சம் பேர் எவ்வளவு விதமான படிப்பாளிகளாக இருக்கலாம் ஐயா, எவ்வளவு திறமசாலியாக இருக்கலாம், என் வாழ்க்கையில் என் தேவன் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார், இந்த வேளையில நான் போய் அமருவேன், என் தேவன் எனக்கு நன்மை செய்கிறவர், எனக்கு அதிசயங்களை செய்கிறவர், உலகம் எனக்கு காண்பிக்க முடியாத ஒன்றை, உலகத்தில் இருந்து நான் பெற்றுக்கொள்ள முடியாத ஒன்றை, என் பார்வையில பெற்றுக்கொள்ள முடியாத ஒன்றை என் தேவன் தருகிறவர் ஐயா என்று சொல்லி விசுவாசித்தவன் போய் அங்க அட்டன் பண்ணுகிற பொழுது ஆச்சரியமாய் இருக்கும். மற்றவர்கள் தகுதி அதிகமாக இருக்கலாம், நம்முடைய தகுதி குறைவாக கூட இருக்கலாம், ஆனால் காரியம் நமக்கு வாய்க்கும் இயேசுவின் நாமத்தில். இதுதான் காணக்கூடாத ஒன்றை விசுவாசத்திலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவம். விசுவாசித்து நடக்கின்ற அனுபவம் நமக்கு ரொம்ப முக்கியங்க. விசுவாசித்து நடக்கின்ற அனுபவம். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்த அந்த விசுவாசமானது நீதியாய் எண்ணப்பட்டதாம். சரீரம் சத்து போய்விட்டது, கற்பம் சத்து போய்விட்டது. 99 வயசுல செத்த கற்பத்தோடு செத்த சரீரத்தோடு இருந்த ஆபிரகாமின் சாராளையும் கர்த்தர் மீண்டுமாய் சந்தித்து சொல்லுகிறார், உன் சந்ததி உருவாகப் போகிறது. அந்த செத்து போனதை அவர்கள் எண்ணாமல் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்தார்கள். இதுதான் காணக்கூடாத ஒன்றை விசுவாசித்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம். பெறவே முடியாத ஒன்றை விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க பார்வையில் இருக்கிறதை கண்டு நீங்கள் பயந்து விடாதீர்கள். பார்வையில கண்டு நீங்கள் போட்டி போட்டு தோற்று போய் விடும் என்கிற பயம் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் தரிசித்து நடக்காதீங்க, உலகத்தை பார்த்து நடக்காதீங்க. உலகத்தை பார்த்து உலகத்தின் பின்னால் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மனுஷனை பார்த்து நாம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் விசுவாசியுங்கள். இல்லாதவைகளும் இருக்கிறவர்களை போல் அழைக்கின்ற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறபடியினால நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். கண்களை மூடுவோம். பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விசுவாசித்து நடக்க முடியாத கிருபை எங்களுக்கு வைக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் நல்லவர் ஆண்டவர். இத்தனை நாட்கள் நாங்கள் ஆண்டவரை கண்டதை பேசி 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 வாழ்க்கையில் அநேக தீமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் கண்கள் காண்பவற்றை பேசி தீமை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் விசுவாசிக்கிறோம், காணக்கூடாத ஒன்றை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில். எங்கள் புத்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை எங்களுக்கு வைத்திருக்கிற கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் விசுவாசிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.